திமுக ஆட்சியில தொடர்ந்து இந்த மாதிரி லாக்அப் மர்டர்கள் வந்து தொடர்ந்து நடக்கி, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நம்ம 4 வருஷமா எல்லா ப்ராப்ளத்தையும் பார்த்துட்டோம். இது 5வது வருஷம் முடிய போற வருஷம். இதுலயும் மீதியை பாத்திர வேண்டியதுதான் நம்ம. ஏன்னா எந்த பிரச்சனைக்குமே வந்துட்டு ஒரு தீர்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தா அது தீர்வா இல்ல, ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை பெருசாக்குறாங்க. அந்த விஷயம், வேற எதுவுமே கிடையாது. காக்கி சட்டை போட்டவங்க பெரும்பாலும் வந்துட்டு அந்த அரகன்ஸ்ல தான் அதிகமான செயல்பாடா இருக்க ஒழிய ஒரு அணுகுமுறையே சரி இருக்காது அவங்க கிட்ட. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, அந்த ட்ரெஸ் போட்டாங்கன்னாலே என்னமோ அதிகாரம் ஃபுல்லாவே அவங்க கையில கொடுக்கப்பட்டதா நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு.
திமுக ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி ஆரம்பிச்சு 4 வருடங்கள் ஆயுது, 5வது வருடங்கள் நடைபெற்றிருக்கு. இப்ப வரைக்குமே 30க்கு மேற்பட்ட அந்த மாதிரி லாக்அப் மர்டர்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிளையில இருந்தே உயர் நீதிமன்றத்தில இருந்தே வந்து ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பல அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து வந்து கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆட்சியோடைய விதம் எப்படி இருக்கு, உங்களுடைய பார்வை?
ஆட்சியுடைய விதம் எப்படி இருக்குன்னா வந்துட்டு அவங்களுடைய எல்லா சாதனையிலையும் இதுவும் ஒரு சாதனை தான். அவங்களுடைய பல்வேறு சாதனைகள்ல இது வந்து மிகப்பெரிய சாதனை தான். இருந்து யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்தே ஆகும். எல்லாத்தையுமே ஒரு ஒரு கட்சின்னு இருந்தா அந்த தலைவருடைய பார்வையில போனோம். அந்த தலைவர் நேரடியாக அந்த நடுவுல இருக்கிறவங்க தலையிட்டதுனால எந்த இதுவும் மாற போறது கிடையாது, அது உறுதி.
கண்டிப்பா இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்புல சட்ட ஒழுங்கு பத்தி வந்து ஒரு கூட்டம் வந்து நேற்று நடைபெற்றிருக்கு. அதுல வந்து காவல்துறை கையில தான் வந்து எல்லா விஷயங்களும் இருக்கு, அவங்க வந்து சரிவர நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து நிறைய பதிவுகள்லாம் விட்டுருந்தாங்க. இந்த பதிவுகள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ என்ன தோன்றுது?
அவர் கையில தான், மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர் கையில தான் வந்து அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவரு ஸ்ட்ரிக்டான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல, அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, வேற யாரும் எடுக்க முடியாதுன்னு வச்சுங்க. அவர் தான் இதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்துச்சுன்னா தேவையில்ல. இப்ப ரீசெண்டா நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த சாராயம் குடிச்சு செத்து போனவன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டவன், இப்படி வரிசையா நிறைய பிரச்சனை இருக்கு இந்த நாலு வருஷத்துல. இந்த 4 வருஷத்துல செத்தவன் வீட்டுக்கெல்லாம் 10 லட்ச ரூபாய் கொடுக்கறதுல என்ன யூஸ் இருக்கு எனக்கு சொல்லுங்க. ஒருத்தர் செத்துட்டான், ஒரு போலீஸ்காரன் அடிச்சிட்டாரு, ஒரு செத்தாரு. இப்ப நாளைக்கு உதயகுமார் சாரி இவருக்கு அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு 25 lakhs கொடுப்பாங்க. எதுக்கு இந்த வேலைங்கிற? நாங்க பிச்சை எடுக்கலையே, எங்களை வாழ விடுங்கிறோம், நாங்க சம்பாதிச்சுக்கிறோம், உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம் அப்படின்னு விட்டுருந்தோம். அதை விட்டுட்டு எல்லாத்துலயும் இது பண்ணிக்கிட்டு செத்த வீட்டுக்கு இவ்வளவு அந்த அப்படின்னா அவன் என்ன நினைக்கிறான், சரி நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டா நமக்கு பணம் கிடைக்கும் போலுக்குது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் கொண்டாந்துட்டாங்க. ஒரு 8 வயசு குழந்தைய வந்துட்டு மயக்கூசி போட்டு ஒரு கேடு கட்டவன் வந்து அந்த வேலையை பார்த்திருக்கான்னா அவன் மார்கழி மாச நாயை விட கேவலமானவன்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நடிகர் தாடி பாலாஜி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல வந்து ஒரு அஜித்குமார் அப்படின்ற இளைஞரை வந்து அடித்தே வந்து கொன்றிருக்காங்க. அதாவது போலீசார்கள் வந்து விசாரணைக்கு அழைத்து சென்ற இடத்துல வந்து அடித்து அவங்கள வந்து கொலை செய்ததா வந்து ஒரு குற்றம் வந்து சாடியிருக்காங்க. இதுல என்ன நடந்தது? திமுக ஆட்சியில தொடர்ந்து இந்த மாதிரி லாக்அப் மர்டர்கள் வந்து தொடர்ந்து நடக்கி, இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
நம்ம 4 வருஷமா எல்லா ப்ராப்ளத்தையும் பார்த்துட்டோம். இது 5வது வருஷம், முடிய போற வருஷம். இதுலயும் மீதியை பாத்திர வேண்டியதுதான் நம்ம. ஏன்னா எந்த பிரச்சனைக்குமே வந்துட்டு ஒரு தீர்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தா அது தீர்வா இல்லை, ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பிரச்சனையை பெருசாக்குறாங்க. அந்த விஷயம், வேற எதுவுமே கிடையாது. இது முன்னாடி இருந்து நடந்துட்டு வர ஒரு விஷயம் தான். அந்த வரிசையில இப்ப தம்பி அஜித் அவருடைய இதுவும் இதே மாதிரிதான் இருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான், இந்த போலீஸ்ல இருக்கிறவங்க காக்கி சட்டை போட்டவங்க பெரும்பாலும் வந்துட்டு அந்த அரகன்ஸ்ல தான் அதிகமான செயல்பாடா இருக்க ஒழிய ஒரு அணுகுமுறையே சரி இருக்காது அவங்ககிட்ட. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து, அந்த ட்ரெஸ் போட்டாங்கன்னாலே என்னமோ அதிகாரம் ஃபுல்லாவே அவங்க கையில கொடுக்கப்பட்டதா நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. அது இதுக்கு வந்துட்டு தண்டனை வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன், இப்ப இடம் மாற்றம் பண்ணிருக்காங்க இல்லையா? சில சில இது கேசஸ்ல பாத்தீங்கன்னா யார் தப்பு பண்ணாங்களோ உடனே அவங்களுக்கு வந்து இங்கிருந்து இடம் மாற்றம் அப்படின்னு என்ன அர்த்தம், இங்க பொறுக்கி வேலை பார்த்துட்டு அடுத்த ஊர்ல போய் அந்த வேற பொறுக்கி வேலை பாரு அப்படின்ற மாதிரிதான் ஒரு அர்த்தம். இமீடியட் தண்டனைன்னா இப்ப அஜித்குமார் சாரை எங்க வச்சு அந்த 5 பேர் 6 பேர் அடிச்சாங்களோ அதே இடத்துல அவங்க வச்சிருக்க பப்ளிக் பாத்துக்கிட்டோம். இதை விட பெரிய தண்டனை என்ன இருக்கு? இப்படி பண்ணாதான் அடுத்தது குற்றம் நடக்காம இருக்கும். திருப்பி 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 இடமாற்றம், பதவி.
நீங்க சொல்ற மாதிரி பண்றது வந்து சட்டத்துல இடம் இல்லை இல்ல அந்த மாதிரி பண்றதுக்கு.
அப்ப இது இப்ப அஜித்குமார் அடிக்கிறதுக்கு மட்டும் அவங்களுக்கு சட்டத்துல இடம் இருக்கும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அவர் தப்பு பண்ணல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி தப்பு பண்ணிட்டானே வச்சுக்க, அதுக்கு என்ன ரூல்ஸோ அதை பண்ணிட்டு போங்க. நீங்க வந்துட்டு ஜட்ஜ் இல்ல, நீங்க போலீஸ் தானே. அவரு நடவடிக்கை எடுத்து அவரு என்ன தண்டனை கொடுத்து போட்டோம். ஒருத்தனை வந்து மிளகா பொடி தண்ணியை ஊத்தவும் அவனை போட்டு கையில கிடைச்சதெல்லாம் எடுத்து அடிக்கவும் யார் இந்த இது கொடுத்தது உங்களுக்கு? அந்த உயிர் எவ்வளவு துடிச்சிருக்கோம்.
ஆனா இப்போ போலீசார் போட்ட எஃப்ஐஆர்ல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து வலிப்பு நோய் ஏற்பட்டு தான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணாங்க. இதற்கு முன்னாடி வந்து எந்த ஒரு தகவலும் வந்து போலீசார் தரப்புல இருந்து இல்லாத நிலையில இந்த தகவல் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதற்கு பின்பு வந்து அவருடைய உடல் கூராய்வுக்கு முடிந்ததுக்கு பின்பு கிட்டத்தட்ட அவருடைய உடற்கூராய்வே வந்து 5 மணி நேரம் வந்து நடந்திருக்கு. நார்மலாவே 1 மணி நேரம் தான் வந்து உடற்கூராய்வு நடக்கும். இது வந்து 5 மணி நேரம் நடந்திருக்கு. 18 இடங்கள்ல வந்து படுகாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதை வச்சு வந்து பார்த்தா இது உண்மையான கொலை வழக்குதான் அப்படின்றது நிரூபணம் ஆயிருக்கு. இப்ப வந்து 5 போலீசார், அதாவது 6 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப 5 பேரை வந்து காவலர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இத என்ன உங்களுக்கு புரிகிறது இதுல இருந்து?
ஃபுல்லாவே இது ஃபுல்லாவே டிராமா தான், டிராமா தான் இதெல்லாமே. என்னன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா வந்துட்டு ஒருவேளை இவங்களும் போலீஸ் சைடு தப்பு பண்ணிட்டா உடனே நீங்க அதுக்கான ஆக்ஷன் எடுக்க வேண்டியதுதானே. உடனே வேலையை விட்டு அவங்கள நீக்கிறதுனாலயோ இல்ல வந்து பணியிடம் மாற்றுறதுனாலயோ இப்ப நீங்க அஜித் குமார மறுபடியும் உயிரோட எடுத்து வர முடியாது. இப்ப இவன் இப்ப வேலையை விட்டு தூக்கினவங்க எவ்வளவு நாள் ஆக போகுது? ஒரு மாசம் கழிச்சு இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிட போகுது. மிஞ்சி போனா அஜித் குமாரை பத்தி இன்னும் ஒரு வாரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க அஜித் குமாரை. இந்த மாதிரி எத்தனை நிகழ்ச்சி, இந்த மாதிரி எத்தனை சம்பவம். நீங்க சாத்தான்குளம் கூட பார்த்திருப்பீங்க, அப்பா பையன் ரெண்டு பேரையும் போட்டு அந்த அடி அடிச்சு எல்லாம் பண்ணிருக்காங்க. இப்ப என்ன ஆச்சு ஏதுன்னே தெரியல யாருக்குமே. எந்த ஒரு செயலுக்குமே ஆன்சர் இது வரைக்கும் வந்தது கிடையாது.
கண்டிப்பா இது வந்து தொடர்ந்து இப்ப திமுக ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி ஆரம்பிச்சு 4 வருடங்கள் ஆயுது, 5வது வருடங்கள் நடைபெற்றிருக்கு. இப்ப வரைக்குமே 30க்கு மேற்பட்ட அந்த மாதிரி லாக்அப் மர்டர்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிளையில இருந்தே உயர் நீதிமன்றத்தில இருந்தே வந்து ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பல அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து வந்து கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆட்சியோடைய விதம் எப்படி இருக்கு, உங்களுடைய பார்வை என்ன?
ஆட்சியுடைய விதம் எப்படி இருக்குன்னா வந்துட்டு அவங்களுடைய எல்லா சாதனையிலையும் இதுவும் ஒரு சாதனை தான். அவங்களுடைய பல்வேறு சாதனைகள்ல இது வந்து மிகப்பெரிய சாதனை இதுதான்.
எதனால சார் அப்படி சொல்றீங்க? மிகப்பெரிய
ஒரு ஓட்டு போட்டு உங்களை கொண்டாந்து உட்கார வைக்கிறாங்க ஒரு இடத்துலன்னா நீங்க எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும் அந்த உங்களை நம்பி ஓட்டு போட்டவங்களுக்கு. மக்கள் உஷாரா இருக்கணுங்க. நான் தான் சொல்றேன், இவங்க வந்தா மாறிடும், அவங்க வந்தா மாறிடும், எல்லாம் ஓகே தான். பட் நம்ம மாறாத வரைக்கும் நம்ம எவனையுமே மாத்த முடியாது.
ஆனா இப்ப மக்கள் மத்தியில இருக்கக்கூடியதுன்னா இதற்கு முன்னாடி அதிமுக பீரியட்ல இந்த சாத்தான்குளம் பிரச்சனை நடந்தது. இப்ப வந்து திமுக பீரியட்ல இந்த அஜித்குமாருடைய வழக்கு வந்து நடந்திருக்கு. இது கண்டிப்பா வந்து இந்த ஆட்சிக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர ஒரு நிகழ்ச்சியா இது இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு சம்பவமாக இது இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதான் திருப்பி திருப்பி நான் மக்கள்கிட்ட தான் வர்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் ஒரு மக்களோட மக்களா இருக்கிறவன் தான் பாலாஜி. நான் என்ன சொல்ல வரேன்னா, மறுபடியும் நம்ம ஒருத்தரை நம்புறோம், இங்க ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பா கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். அது அவங்க ஆரம்பத்துல இருந்தே மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்னொன்னு மக்கள் சேவையில இறங்கிடணும். மக்கள் சேவைக்கு வந்துட்டீங்களா, இறங்கிடணும். இறங்கிட்டாரே ஒழிய மக்களுக்கு எந்த விதமான நம்பிக்கை பெருசா வராது. நம்பி நம்பி நம்பிதான் ஏமாறுறாங்க. இவங்க வந்தா நல்லாயிடும், அவங்க வந்தா நல்லாயிடும், இவங்க வந்தா நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னா இப்ப இருந்து யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்தே ஆகும். எல்லாத்தையுமே ஒரு ஒரு கட்சின்னு இருந்தா அந்த தலைவருடைய பார்வையில போகணும். அந்த தலைவர் நேரடியாக அதை தலையிடணும்.
நடுவுல இருக்கிறவங்க தலையிட்டதுனால எந்த இதுவும் மாற போறது கிடையாது, அது உறுதி.
கண்டிப்பா இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் சட்ட ஒழுங்கை பத்தி வந்து ஒரு கூட்டம் வந்து நேற்று நடைபெற்றிருக்கு. அதுல வந்து காவல்துறை கையில தான் வந்து எல்லா விஷயங்களும் இருக்கு, அவங்க வந்து சரிவர நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து நிறைய பதிவுகள்லாம் விட்டுருந்தாங்க. இந்த பதிவுகள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ என்ன தோன்றுது இந்த சமயத்துல?
மேபி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு ஃபார்மாலிட்டியா தான் இருக்கு. அந்த பதிவுல ஒரு ஃபார்மாலிட்டி தான். இப்ப அவர் கையில தான், மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர் கையில தான் வந்து அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவரு ஸ்ட்ரிக்டான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல, அவர்கிட்ட தானே அதிகாரம் இருக்கு, வேற யாரும் எடுக்க முடியாதுன்னு வச்சுங்க. அவர் தான் இதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்துச்சுன்னா தேவையில்ல. இப்ப ரீசெண்டா நீங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த சாராயம் குடிச்சு செத்து போனவன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டவன், இப்படி வரிசையா நிறைய பிரச்சனை இருக்கு இந்த நாலு வருஷத்துல. இந்த 4 வருஷத்துல செத்தவன் வீட்டுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுக்கறதுல என்ன யூஸ் இருக்கு எனக்கு சொல்லுங்க. ஒருத்தன் செத்துட்டான், ஒரு போலீஸ்காரன் அடிச்சிட்டாரு, ஒரு செத்தாரு. இப்ப நாளைக்கே உதயகுமார் சாரி இவருக்கு அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு 25 lakhs கொடுப்பாங்க. எதுக்கு இந்த வேலைங்கிற? நாங்க பிச்சை எடுக்கலையே, எங்களை வாழ விடுங்கிறோம், நாங்க சம்பாதிச்சுக்கிறோம், உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம் அப்படின்னு விட்டுறணும். அதை விட்டுட்டு எல்லாத்துலயும் இது பண்ணிக்கிட்டு செத்த வீட்டுக்கு இவ்வளவு அந்த அப்படின்னா அவன் என்ன நினைக்கிறான், சரி நம்ம வீட்டுல யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டா நமக்கு பணம் கிடைக்கும் பொழுது அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் கொண்டாந்துட்டாங்க.
கண்டிப்பா இப்போ இந்த அஜித்கும்
இது எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி நடக்கும்?
கண்டிப்பா சார், இப்ப வந்து இந்த அஜித்குமார் அவர்களை வந்து கார்னர் பண்ற மாதிரியான ஒரு செயல் தான் அப்படின்னு சொல்றாங்களே, கார்னர்னா அவரை எந்த காரணத்தினால அவங்கள வந்து கார்னர் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம் சிஸ்டர், இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த காரை கொண்டு வந்து அந்த லேடி நிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அந்த லேடி வந்து பார்க் பண்ற சொல்லி இவர்கிட்ட சொல்றாங்க, அஜித் சார் கிட்ட. இப்ப அஜித் தம்பி என்ன பண்றாருன்னா, எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்க, நான் யாரையா வச்சு ஓட்டி பார்க் பண்றேன், நீங்க போய் சாமி கும்பிட்டு வாங்கன்னாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், வண்டியில நகையை வச்சுட்டு அசால்ட்டா சாமி கும்பிட போயிடுவீங்களா நீங்க? அந்த அவங்க அம்மா தான் வயசானவங்க, உடம்பு சரியில்லை, ஏதோ டெஸ்ட்டுக்கு வந்தாங்கன்றாங்க. இவங்க பாக்கிறதுக்கு யூத்தா தானே, ஓரளவுக்கு 35-40 வயசு தான் இருக்கு அந்த அம்மாவுக்கு. ஏன் நீ அந்த கட்டை பேக் எடுத்து உள்ள போக வேண்டியதுதானே? நகையை அசால்ட்டா வச்சுட்டு போற அளவுக்கு நீ பெரிய அம்பானி கிடையாது. இன்னொன்னு, வண்டிக்குள்ளார அந்த நகை இருக்குன்றது அஜித்குமாருக்கு தெரியுமா தெரியாதுன்னு நமக்கு தெரியாது. ஜஸ்ட் அவங்க எடுத்து பார்க் பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க, அவ்வளவுதான். உனக்கு பார்க் பண்ண தெரியலையா, நீ வண்டியை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு லாக் பண்ணிட்டு சாவியை நீ எடுத்துட்டு போ. அவர் கோயில் இல்லப்பா வேலை செய்யறாரு, புரியுதா சிஸ்டர்? அவர் கோயில்ல வேலை செய்யறாரு, ஹோட்டல்ல வேலை செய்யலையா? வேலிட் பார்க்கிங் கூட்டிட்டு போறதுக்கு.
பண்ற தப்பு பண்ணிட்டு அந்த சுடிதார் மேல் துப்பட்டா மூஞ்சில மூடிட்டு நீங்க பேட்டி கொடுத்துட்டா
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே சொல்றாங்க. அதாவது என்னன்னா அப்படின்னா உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து நகை காணாம போயிருக்கா, இல்ல அப்படின்னா அம்மாக்கு தெரியாம பொண்ணு வேற யார்ட்டையாவது கொடுத்துட்டாங்களா, பொண்ணுக்கு தெரியாம அம்மா வேற யார்ட்டையாவது கொடுத்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப அஜித்குமார் அவர்கள் காவல் நிலையத்திற்கு அழைத்து போனதுக்கு பின்பு வந்து நான் அந்த மாட்டு தொழுவத்துல வந்து நான் அந்த இடத்துலதான் நகையை வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அஜித்குமார் கூறியதா வந்து தகவல்லாம் வெளியாயிருக்கு. அதை ஏன் வந்து திசை திருப்புறாரா அஜித்குமார், ஏன் அந்த மாதிரியான தகவலை வந்து அந்த இடத்துல பதிவிடணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இதை எப்படி பாக்க?
மேபி அவரு அந்த அடி வலி தாங்க முடியாம கூட இப்படி ஒரு போய் சொல்லிருக்கலாம்ன்றது எனக்கு மைண்ட் ஓடுது. ஏன்னா அந்த அடி அடிக்கிறாங்க, அடிக்கும் போது யாரா இருந்தாலும் மனுஷன் தானே, அந்த வலி தாங்க முடியாம கூட இப்படி சொல்லிட்டா கொஞ்ச நேரம் இதா இருப்பாங்க, அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலான்ற மாதிரி கூட சுதாரிச்சுக்கலான்ற மாதிரி கூட இருக்கலாம். சுச்சுவேஷன் தானே, அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, வேற என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா அது மட்டும் இல்ல, அவருடைய தம்பி நவீன்குமார் அவர்களையுமே காவல் நிலையத்திற்கு அழைத்துட்டு போய் அவரையுமே அடித்து துன்புறுத்தி இருக்கிறதா வந்து நவீன்குமார் அவர்களே வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க.
இதுல வந்து நிறைய இதுல நிறைய இடியாப்ப சிக்கல் மாதிரிதான் இருக்குது. நீங்க எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் ஒரு உயிர் போனது போனது தானே, அந்த உயிரை திருப்பி நம்ம எடுக்க முடியாது, திருப்பி வர வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அதான் சொல்றேன், தொடர்ந்து இந்த நியூஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னால ரொம்ப கேவலமான நியூஸ் தான் வருது 4 வருஷமாவே. நியூஸஸ் இந்த அது என்னது யூடியூப் மூலமா நிறைய நியூஸஸ் வர்றது எல்லாமே பாத்தீங்கன்னா, நீங்க இது வந்து ஒருத்தரை கொன்னுட்டாங்க வேற விஷயம் சிஸ்டர். ஒரு 8 வயசு குழந்தைய வந்துட்டு மயக்க ஊசி போட்டு ஒரு கேடு கட்டவன் வந்து அந்த வேலையை பார்த்துருக்கான்னா அவன் மார்கழி மாச நாயை விட கேவலமானவன். 8 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? இதெல்லாம் கட்டுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? யாரு காரணம்? எடுத்து வரணும்ல. ஏன்னா பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துருக்கோம், ஓட்டு போட்டு பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். நீங்க தானே சார் அதை இது பண்ணி எல்லாம் பண்ணணும். மனவேதனையில ஒருத்தன் வந்து ஐயோ அம்மான்னு கதறலாம், எங்க தலையெழுத்து அப்பான்னு கூப்பிட்டுங்கிறான்.
கண்டிப்பா சார், இந்த வழக்குல எந்த மாதிரியான முன் ஏற்பாடுகளை வந்து தமிழ்நாடு அரசு எடுக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவ்வளவு நேரம் எங்களுக்காக டைம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு தெளிவாக விளக்கமாக விடையளித்தமைக்கு நன்றி சார்.
Thank you.